ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோருக்கான அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ராஜியோட நடிப்பு எங்களுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் I love Raji அப்படின்னு போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். செம்ம சீனாக போயிட்டுருக்குதுங்க. போயிட்டு அத்தைக்கிட்ட போய் பயங்கரமாக ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. அத்தை அத்தை பாவம் அத்தை, மீனாக்கா அவங்க என்ன தப்பு பண்ணாங்க, ப்ளீஸ் அத்தை பேசுங்க அத்தை அப்படிங்கிறாங்க. ஏய் அவள் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கா, நான் அவன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தேன், பொய் சொல்லலாமா அப்போ அப்படி இப்படின்னு கத்துறாங்களா. அப்போ அன்பு இருக்குன்னா இருந்துச்சுன்னா இப்படி பொய் சொல்லி மறைப்பாளா அப்படிங்கல. அப்போ ஒருத்தவங்க மேலே அன்பு இருந்தால் பொய் சொல்லக்கூடாதா அத்தை? ஆமாடி. அப்போ நீங்கள் மட்டும் என்னத்தை பண்ணியிருக்கீங்க? ஏய் நான் என்னடி பண்ணேன், நானும் அவர்கிட்ட ஒன்றும் மறைச்சதில்லை. ஆமாம் ஆமாம் மறைச்சதே இல்லை பாருங்க. எனக்கும் கதிருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிங்களே, அந்த விஷயத்தை ஏன் சொல்லலை சொல்லலை சொல்லுங்க சொல்லுங்க அப்படிங்கல. ஏய் அது வந்து அது பிரச்சனை வரும்னு நான் சொல்லலடி. உங்களுக்கு வந்தால் மட்டும் ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா அப்படிங்கிற மாதிரி மீனாக்காவும் அதே மாதிரி தான் நினச்சிருப்பாங்க. பிரச்சனை வேணாமேன்ட்டு அதுக்காக நீங்கள் கோச்சிட்டு இருக்கலாமா அப்படின்னு லெஃப்ட் ரைட்டு வாங்குறாங்க. இதை தண்ணி எடுக்க வந்த கதிர் வெளியே நின்று கேட்டுக்கிட்டு, ஆஹா நம்ம ஆள் வெளுத்து வாங்குறாளே நம்ம அம்மாவை அப்படின்னு நினச்சிக்கிட்டு நிற்கிறாரா. இங்கே பாருங்க இந்த நீங்கள் மீனாக்காவோட பேசுறீங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுது. என்னாடி ரொம்ப பேசுகிறா அப்படின்ட்டு இருக்கையில வெளியில் வராங்க. கதிர் அப்படியே திரும்பிக்கிறாரு. கதிரை பார்த்துட்டு ஆ அப்படின்ட்டு தண்ணி தண்ணி எடுக்க வந்தேன் அப்படிங்கிறாரா. அப்படின்ட்டு ராஜி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் உள்ளார போகிறாரு. அது பாட்டுக்கு புலம்பிட்டு இருக்கா. அம்மா என்னம்மா எதுக்காக புலம்புறீங்க, இந்த ராஜி என்ன பேச்சு பேசுகிறாடா, ரொம்ப வக்காலத்து வாங்குறாடா மீனாவுக்காண்டி அப்படின்னு நடந்ததை சொல்ல, அவ ஒன்றும் சொன்னது தப்பு இல்லையம்மா அப்படிங்கிறாங்க. டே என்னடா நீ உன் பொண்டாட்டிக்கு வக்காலத்து வாங்குற? நான்லாம் வக்காலத்து வாங்கலம்மா, யார் உண்மையை சொன்னாலும் நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். என் ஆளு சொன்னது கரெக்டு தான் அப்படியே என் ஆளுன்னு சொன்னோன்னே தாங்கலைங்க நம்ம ராஜிக்கு. ஐயையோ அப்படின்னு சொல்லிட்டு ஐயையோ ஆனந்தமே அப்படிங்கிற மாதிரி பறந்து போய் மெத்தையில் விழுகிறாங்க. போயிட்டு சந்தோஷம் தாங்கலை. அவங்க வந்து செல் எடுக்கிறதுக்கு வர்றாங்க. அப்போ தாங்க இவர் பேசுறது கேட்டுறாங்களா. கேட்டுட்டு ஒவ்வொரு இடத்துலையும் என் ஆளுக்கு நான் பூ வாங்குறேன், என் ஆளுக்கு நான் சாப்பாடு வைக்கிறேன் அப்படி இப்படின்னு எல்லா இடத்துலையும் என் ஆளு என் ஆளு அப்படின்னு அவங்க ஆளு கதிர் சொன்னதை நினச்சி பார்க்குறாங்க. இவர் கதிர் அவங்க அம்மா திட்டுட்டு தண்ணி எடுத்துட்டு வராங்க. அப்படியே அவங்க கனவு உலகத்தில் இருக்காங்க. ஏய் ராஜி ராஜி என்ன பண்ற? ஆ ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்களா. இப்படி நினைக்கிற ராஜி என்ன மனசுங்க, சும்மா செம்மங்க, அப்படியே வைரக்கல் மாதிரி படி ஜொலிக்குதுங்க. ஆனால் இந்த தங்கமயில கொஞ்ச நாளாக அவள் பாவம் அப்புறாணி தங்கமயில் உண்மையிலே தங்கம் தாங்க. அவள் ஆத்தா பேச்சை கேட்டுட்டு தான் ஆடுறான்னு நம்ம நினச்சா பழைய இது கதவை திரடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தாங்க பார்த்தீங்கன்னா ஏங்க சரவணனை பார்த்துட்டு பேசுதுங்க. நான் அப்போவே நினச்சேன் நல்லா சுருக்குன்னு குத்த போறாருன்ட்டு. இந்த மாதிரிலாம் அவன் மீனா பண்ணியிருக்க கூடாதுங்க, அது பெரிய பொய் தெரியுமா, எவ்வளோ பெரிய துரோகம் அப்படி இப்படின்னு சொல்லி முடிச்சிட்டியா? என்னங்க சொல்கிறீங்க? ஆமாம் இப்போ எதோ சொன்னியே பொய்யே மறைச்சிட்டா அப்படி இப்படின்ட்டு, அதை நீ சொல்லலாமா, உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு அப்படின்னு வெக்கமான வர புட்டிங்கிறாருங்க வார்த்தையை. அவ்வளோ அழகாக வெக்கம் வரத்தான் கேள்வி கேட்குறாரு. அப்படியே ஆடி போகுது. அடுத்த வார்த்தை திறக்கல. என்ன நினச்சிட்டு இருக்க, அவங்க பொய் சொன்னதுனால யாருக்கு என்ன கெடுதல் நடந்துச்சு? அவங்க ஒன்று பொய் சொல்லலை, சொல்லப்போனால் மறைச்சாங்க. அதுவும் என்ன, தான் புருஷனுக்காக பணம் வாங்கி கொடுத்தாங்க, அதுவும் வேலை விஷயமா. இப்போ நல்லதானே நடந்திருக்கு, இதில் என்ன தப்பு இருக்கு, இதில் என்ன பாவ செயல் இருக்கு? உன்னை விடவா நீ நடிச்சு நாடகம் ஆடுனியே, அதை மறைக்கிறதுக்கு என்னென்ன என்னை அலைய விட்ட, அந்த பொய்யை விட இது ஒன்றும் பெரிய பொய் இல்லை அதனால நீங்கள் ரொம்ப நல்லவங்க வேஷம் போட வேணாம், ரொம்ப ஓவர் சீனு போட வேணாம் சரியா அப்படிங்கல. ஒன்றும் இல்லை மாமா அப்படிங்கிறாங்க. இனிமே இதை பற்றி பேசுனேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தாங்கலையா தடுக்கலையா அப்படின்னு சரவண சும்மா மாஸ் கட்டிட்டாருங்க. அப்படி சொல்லிட்டு இங்கிட்டு கெத்தா படுக்கிறாங்க. வேற லெவல் சரவணா அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து பார்த்தீங்கன்னா காலையில் வேலைக்கு கிளம்புறதுக்கு பார்க்குறாங்க. இந்த பிள்ளை மீனா வந்து நிறையா சட்டை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குது. செந்தில் அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாரு. நீ எனக்கு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் செந்தில் அப்படிங்கிறாங்க. அடப்பாவி, இனியாவது நீ அம்மாஞ்சியா இருக்காதடான்னு தான் தோணுது. எப்படா நீங்களாம் லவ் பண்ணியே கல்யாணம் பண்ணீங்கன்னு தான் தோணுது. மீனா எதை பார்த்துமா செந்திலுக்கிட்ட மயங்கின அப்படி தாங்க தோணுது. எல்லாத்துலேயும் சரவணனை கூட ஒரு தினசில் வச்சலாம், கதிர் வேற லெவலுங்களாம். ஆனால் நடுவில் இருக்க இந்த செந்தில் மட்டும் என்ன லெவல் என்ன ரகம்னே சொல்ல முடியல. அம்மாஞ்சியா இல்லை அப்படி துடுக்குத்தனமா ஒன்றும் புரியலை. ஏதோ வாழ்க்கையில் உருப்படியாக பண்ணது மீனாவை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுதாங்க சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வேலை கிடச்சிருச்சு, துணிஞ்சு பணத்தை கொடுத்துட்டு வந்துட்டாரு. அது அந்த வேலை என்னைக்கு இருந்தாலும் ஆப்பு தான் சங்கு தான் ஊதப்போகுது. இப்போதைக்கு கொஞ்சம் சண்டையை வச்சுருக்காங்க. இங்கே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. மீனா I love you Meena அப்படிங்கிறாரு செந்தில். காலையில் காப்பி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ராஜி அங்கே கோமதி அத்தைக்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. தங்கமயில் நிற்கிது. ஏய் நீ எதுக்கு நீங்கள் வர்ற அப்படிங்கல. இல்லை காப்பி போட வந்தேன், நீங்கள் வேலையே பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிக்கல போடி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன அத்தை என்னத்தை ஒரு மாதிரி டல்லாக இருக்கீங்கன்னு பேச, எல்லாம் வீட்டில் நடந்தது தெரியும்ல, என்னடி தெரியாத மாதிரி பேசுகிற அப்படிங்கல. இல்லை அத்தை நீங்கள் மீனாவோட பேசலைங்கிறதுனால நானுமே பேசுறதில்ல, எனக்கும் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குன்னு இன்னும் திருந்தலைங்க இந்த ஜென்மம். அப்போ தானே கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி ராத்திரி படித்து படித்து சொன்னேன் சரவணே அப்படின்னு இந்த நல்லா வருதுங்க. நல்லா செம்மையாக திட்டணும் போல வருது. பார்த்தா நாங்களும் பேசுறது இல்லை அப்படிங்கல ராஜி செம்ம குடுப்பு கட்டுறாங்க. என்னக்கா அத்தை பேசுறீங்கிறக்காண்டி நீங்க ஏன் பேசல அப்படிங்கல. இல்ல அத்தைக்கு சப்போர்ட்டிங்க. என்ன சப்போர்ட்டிங்கு? அத்தையே இந்த மீனாக்காவோட பேச போறாங்க, அப்புறம் என்ன? என்னது பேச போறாங்களா? ஏய் நான் எப்படி சொன்னேன் உங்ககிட்ட பேச போறேன்னு? என்னத்த மறந்துட்டீங்களா அப்படின்னு பக்கத்துல வந்து நேத்து பேசுனதை மறந்துட்டீங்களா அப்படின்னு ராஜி சொல்ல, ஆ அப்படின்னு தூக்கி வாரி போடுது. தங்கமயிலுக்கு அப்பப்ப ஒரு கேட்சப் பண்றாங்க. என்னமோ இவளுக்கு குசு குசுன்னு பேசுறாளுக, ஆனா சொல்ல மாட்டேங்கிறாளுகளே அப்படின்னு இங்க தவிக்குது தங்கமயிலு. ஒன்றும் இல்லை போடி நீ போ அப்படிங்கிறாங்களா. என்ன அத்தை என்ன ராஜி நீ சொல்லிக்கிறீங்க என்கிட்ட சொல்லக்கூடாதா? அதெல்லாம் ஒன்றும் இல்லடி நீ போ, உனக்கு காப்பி தானே நான் கொண்டு வந்தரேன் போ போ அப்படின்னு விரட்டி விட்டுறாங்க. அடுத்து பார்த்தா அவங்க காப்பியை போடுறாங்க, எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அப்படி மீனா வர்றாங்களா. மீனா வந்தோன்னே பார்க்குது அத்தை அப்படின்னு ராஜி சொல்ல, ம் இவ ஒருத்தி அப்படிங்கல. அக்கா போய் பேசுக்கா பேசு அப்படிங்கல, போய் காஃபி கேளு அப்படிங்கல. இவங்க வர்றாங்க மெல்ல. அத்தை காஃபி இருக்குமா அப்படிங்கல. ஆ போட்டேன் போட்டேன் இந்தா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்களா. அவருக்கு செந்திலுக்கு அவனுக்கு இருக்கு இந்தா அப்படின்னு கொடுக்குதா. ஐ அத்தை பேசிட்டாங்க, ராஜி என் அத்தை பேசிருச்சு அப்படின்னு கட்டி பிடிக்க, ஏய் உங்ககிட்ட எங்கடி நான் பேசினேன், காஃபின்னு வந்து கேட்டேன், வீட்டில் இருக்கவங்க கேட்டால் கொடுக்கணும் தானே, அதனால கொடுத்தேன் அவ்வளோதான், மற்றபடி நான் உங்ககிட்ட எதுவும் பேசலை, நான் பேசலை அப்படின்னு திரும்ப என் அத்தை என்கூட பேசிருச்சு எனக்கு இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு என் அத்தை பேசிருச்சுன்னு ஒரு கன்னத்தில் நறுக்குன்னு ஒரு முத்தத்தை கொடுத்துட்டு அங்கிட்டு ஓடுறாங்க காப்பி எடுத்துட்டு. அப்போ ராஜி பார்க்குது, போதும் அத்தை, இதுதான் அத்தை உங்களுக்கு அழகு அப்படிங்கிறாங்களா. நான் என்னடி பண்ணுவேன், நான் கோவிக்கிறது வேணுக்குன்னா கோவிச்சேன், அவள் ஏதோ என்கிட்ட சொல்லாமல் விட்டான் தாண்டி, மற்றபடி என் பையன் நல்லா இருக்கணும் தாண்டி அவள் நினச்சிருக்கா. என் இடத்துல இருந்து பார்க்காம என்னை விட அதிகமாகவே அக்கறை எடுத்து என் பிள்ளைக்காக பண்ணியிருக்கிறா. நான் எப்படி அவளை கோவிச்சுப்பேன், சும்மா கொஞ்சம் கோவத்துக்காண்டி கொஞ்சத்துக்காண்டி நான் கோவிச்சுக்கிட்டேன்டி, அவ்வளோதாண்டி. மற்றபடி மீனா எனக்கு பெத்த பிள்ளைய விட நான் பெருசாக நினைக்கிறேன்டி, நான் ரெண்டு பிள்ளை பெத்தனே அதை கூட நான் பெருசாக நினைக்கலடி அப்படிங்கிறாங்க. அப்படியே வந்து ஓடியாந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க மீனா. ஏ ஏ என்ன அப்படிங்கல, நான் இங்கே தான் நின்றுக்கிட்டு இருந்தேன் அத்தை, நான் எல்லாத்தையும் கேட்டேன் அத்தை, இவ்வளோ பாசமாக அத்தை வச்சிருக்கீங்க, ஐயோ ஐயோ மன்னிச்சுக்கோங்க அத்தை, மன்னிச்சுக்கோங்க அத்தை, என்னை ஏதாவது எடுத்து அடிங்க அத்தை அப்படின்னு தன்னை தானே அடிக்கிறாங்க. கோமதி கையை பிடிச்சி பிடிச்சி அடிக்கிறாங்க. ஏ ஏ விடுடி அப்படிங்கிறாங்க. எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்துருக்கீங்க, உங்கள் நம்பிக்கையை நான் பாழாக்கிட்டேனே, சரி விடு விடு அப்படின்னு சொல்லிட்டு அணைச்சிக்கிறாங்க. சரி அத்தை, எப்படி மனசு மாறினீங்க என் கூட பேசுறதுக்கு அப்படிங்கல, எல்லாம் இந்த இவ தான் அப்படிங்கிறாங்களா. ராஜியா, என்ன ராஜி அப்படிங்கல, எல்லாம் அடியேன் தான் அப்படிங்கிறாங்க ராஜி. என்ன ராஜி நீ பண்ண அப்படின்னு கேட்கல, அப்போ மிரட்டுறாடி, உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாலும் இவளுக்கு நல்லதானே பண்ணேன், இதை நான் மாமா கிட்ட சொல்லவான்னு கேட்குறாடி, நான் என்னடி பண்றது அப்படின்னு. அத்தை அப்போ அந்த பிளாக்மெயிலுக்கு பயந்துட்டு தான் என்கிட்ட பேசுனீங்களா, போங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு வெளியே போகிறாங்க. அடியே அடியே அதனாலலாம் பேசலடி, நான் அதுக்காலாம் பயப்படலடி, அது ஒரு பக்கத்து இருந்தாலும் உன்னை பற்றின நினப்பு என்கிட்ட இருக்குதானடி, அதை தாண்டி சொன்னேன்னு பின்னாடியே வராங்க. போங்க போங்கன்னு சொல்லிட்டே போயிட்டு இருக்காங்களா, பின்னாடியே போகிறாங்க. தங்கமயில் வருது. என்ன இது அத்தை இப்படி போகிறாங்க மீனா பின்னாடியே, நம்ம மட்டும் ஏதாவதுன்னா பின்னாடி வராங்களா, அது எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கு, பின்னாடியே போகுது அத்தை அப்படின்னு நினைக்கையில சரவணன் வாராரு. ஐயோ வாரானே வாரானே, இவன் ஏதாவது சொல்லுவானே அப்படிங்கிற பக்கத்தில் வாராரு. என்ன உன் மைண்ட் வாய்ஸ் என்னன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். என்ன மாமா சொல்றீங்க, நான் ஒன்றுமே நினைக்கல மாமா. நீ இப்போ நினைக்கல, ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ என்ன நினச்ச தெரியுமா, அப்படியே சொல்லட்டா? சொல்லிடுவாரோ, என்ன மாமா அப்படிங்கல. என்ன இது இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கிறா, துரோகம் பண்ணியிருக்கா, இவ முன்னாடியே போறாளே அப்படின்னு தானே நினச்ச. ஐயோ மாமா நான் அப்படிலாம் நினைக்கல, நீ அப்படித்தான் நீ நினச்சிருப்ப, பாதி நினச்சேன், ஆனால் பின்னாடியே போறாளேன்னு அத்தையை நான் மரியாதை இல்லாமல் நினைக்கல, துரோகம் பண்ணிட்டா அப்படிங்கிற ரெண்டு வார்த்தை நினைக்கல, தப்பு பண்ணிட்டா பின்னாடியே போறாங்களே இதை மட்டும்தான் மாமா நினச்சேன், அதை தாண்டி சொன்னேன். இப்போ சொல்லிட்டியா? என்ன நினச்சிட்டு இருக்க, நைட்டு தானே உனக்கு அவ்வளோ படிச்சு படிச்சு சொன்னேன், இந்த மாதிரிலாம் எதுவும் தப்பாக யோசிக்காத, ஓ முதுக நீ பாரு அப்படின்ட்டு என்ன நீ நினச்சிட்டு இருக்க? ஆமாம் ஆமா இனிமேல் நான் அப்படி நினைக்க மாட்டேன் மாமா, போ போயிட்டு மீனா கூட நல்லபடியாக பேசு அப்படிங்கல. சரி மாமா நீங்கள் சொல்கிறத கேட்குறேன் மாமான்னு அத்தை அப்படின்னு போகிறாங்க. மீனாவை பின்னாடியே இங்கே அவங்களும் மாமியாலும் மருமகளும் ஃபாலோ பண்ணிட்டு போக, என் கூட பேசாதீங்க அத்தை, போங்க அத்தை, அடியே அடியே சும்மாடி, ஐயோ இப்படி பண்ணுறாளே அப்படிங்கல பாண்டியன் வந்துடுறாங்களா. அப்படியே டக்குன்னு நிப்பாட்டிடுறாங்க. வாங்கங்க அப்படின்னு சொல்லி பிள்ளை பாண்டியனை போய் கூப்பிட்டு வராங்க. எங்கள் பிள்ளை வேலைக்கு போக போகிறாங்க மொதல் நாளுங்க அப்படிங்கல, அவன் வேலைக்கு போனால் நான் என்னடி பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இருங்க ப்ளீஸுங்க, அவனுக்கு நின்று வாழ்த்தி அனுப்பணுங்க. இங்கே பாரு கோமதி, அதெல்லாம் என்னால் முடியாது, ரொம்ப துரோகம் பண்ணிட்டாங்க, நான் வாழ்த்தி அனுப்பலாம் முடியாது, என்கிட்ட நல்லா இருக்கணும், போயிட்டு வர சொல்லு, போ போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாட்டுக்கு ரூம்குள்ளே போயிடுறாரு.
மீனா வந்து பார்க்குறாங்க. அத்தை அப்படிங்கல, விடுமா அவருக்கும் சேர்த்து நான் வாழ்த்தி அனுப்புகிறேன் போதுமா அப்படிங்கிறாங்க. செந்தில் அப்படியே சூப்பராக ட்ரெஸ் பண்ணிட்டு வராரு. அப்படியே பார்க்க கண்கொள்ளா காட்சியாக பெத்த தாய் வாழ்த்துது. நீ நல்லா இருப்பப்பா, நீ சந்தோஷமா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நெத்தியில சொட்டி வார்த்தை சொட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பத்திரமா போயிட்டு வாங்கன்னு ரெண்டு பேரும் அனுப்புறாங்க. ரெண்டு பேரும் போயிட்டு வரேன் அத்தை, போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக வெளியே கிளம்பி போறாங்க. அப்பா தான் அங்கேருந்து பார்க்குது, அம்மா உன் பேரன் வேலைக்கு போகிறான், நல்லா இருக்கணும் அப்படியே கிட்டக்கே வந்துடுதுங்க. யாருக்கும் பயப்படல, ஏன்னா அரசி அங்கே போயிடுச்சுல, அதுலேருந்து ரொம்ப தைரியம் வந்துருச்சு கிழவிக்கு. நீ நல்லபடியாக போயிட்டு வாயா அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. நீ ஜாம் ஜாம்னு நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி அனுப்பி தாங்க வைக்கிறாங்க. அடுத்து பார்த்தா பாண்டியன் வேகமாக வராருங்க. வந்துட்டு வாசல்ல வந்து நிற்கிறாரு. அவங்க போகிறத பார்த்துட்டு கண்ணு கலங்கி கண்ணை தொடச்சிட்டு இங்கிட்டு உள்ளுக்க வராரு. அப்படியே ராஜியும் கோமதியும் பார்க்குறாங்க, கதிரும் பார்க்குறாரு. என்னங்க இப்போ ஏங்க அழுகுறீங்க? அவனை ஒரு வார்த்தை வாழ்த்து வழி அனுப்பிட்டு போகக்கூடாதா? ஏண்டி நான் தான் கோச்சிட்டு போயிட்டேன், இந்நேரத்துக்கு நான் வேலைக்கு போகிறேன் தானே, நான் ஏன் வேலைக்கு போகாமல் ரூமுக்குள்ளே போனேன்? அப்போ அவன் கூட பேசுவேன் தானே நான் போனேன், ஆனால் என்கிட்ட பேசாமல் போயிட்டான்ல. ஏங்க அவன் உங்கள் மூஞ்சிய மூஞ்சிய பார்த்தான், நீங்கள் தான் முடியாதுன்னு முகரையில் அடித்த மாதிரி சொல்லிட்டு போயிட்டீங்க, அவன் என்னங்க பண்ணுவேன்? ஏண்டி நான் என்னடி அவனை அடிச்சேனா பிடிச்சனா? இதோ இந்த கதிரை கூட நான் எவ்வளோ அடிச்சிருக்கேன், அவன் என்கிட்ட வழியை வந்து பேசியிருக்காண்டி, பேசுனா தாண்டி பகை கெடுன்னு சொல்லுவாங்க, அப்படி இருக்கல இவன் என்கிட்ட பேசாமல் போயிட்டான்ல அப்படிங்கிறாங்க. இப்போ அவன் வேலைக்கு போனது தப்புங்கிறீங்களா, இல்லை அவன் சொல்லாமல் போனது தப்புங்கிறீங்களா? ஐயோ அவன் வேலைக்கு போனது நான் சந்தோஷம் தாண்டி படுறேன், இருந்தாலும் அவன்கிட்ட வாழ்த்தணும் தாண்டி நான் ரூம்குள்ளே வந்தேன், என்னை பார்க்காம போயிட்டான்ல, என்கிட்ட சொல்லாமல் போயிட்டான்ல, என்னை விட்டுட்டு போயிட்டான்ல, நான் பாரு இப்போ எப்படி, சரி பரவாயில்ல என் பிள்ளைங்க நல்லபடியாக போயிடுச்சு, நான் நல்லபடியாக வந்து பார்த்துட்டேன், ஜம்முன்னு வேலைக்கு போகிறாங்க, எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குனிஞ்ச வாக்கில் உட்காந்து அழுது ஃபீல் பண்ணுறாரு. கண்ணி தண்ணி வருது, பிள்ளைய பார்க்காம போச்சே, நான் தப்பு பண்ணிட்டேன் கோமதி, நான் என்ன ஈகோ பார்க்குறது, பெத்த பிள்ளைங்கிட்ட நான் ஈகோ பார்த்துட்டேனே, கொஞ்சம் அரகண்டா பண்ணிக்கிட்டேனே, ஐயோ நான் ரூமுக்குள்ளே போனவன் சரி நல்லபடியாக போயிட்டு வாடான்னு ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பியிருக்கலாம். டே பாண்டியா நீ ரொம்ப தாண்டா ரொம்ப பண்ணுறடா, உன் பிள்ளைங்க கிட்ட என்னடா நீ பார்க்குற, அந்த பிள்ளைங்க மார் மேலே தோக்கி போட்டு வளர்த்த, அப்பெல்லாம் மாங்கு மாங்குன்னு மிதிப்பாங்க, ஒன்று கடிச்சாங்க, அப்பெல்லாம் வாங்கிக்கிட்டில்ல, இப்போ வளர்ந்தோன்னே ஏன்டா பிள்ளையில ஒதுக்குற ஒதுக்குற, ஐயோ பாண்டியா நீ இப்படி பண்ணிட்டியடா, உன் புள்ள அவன் என்ன மனசு நொந்து போயிருப்பானே, நம்ம அப்பா நமக்கு வாழ்த்தலையேன்னு போயிருப்பானே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அழுக கதிர் வராரு. அப்பா விடுங்கப்பா, அதனால ஒன்று அண்ணன் ஒன்றும் தப்பா நினைக்காதுப்பா, இல்லடா அவன் மனசு நொந்து போயிருப்பான்டா, ஏங்க இம்புடு பாசத்தை வச்சுட்டு ஏங்க இப்படி பண்றீங்கன்னு சொல்லல. அப்படியே ரெண்டு பேரும் வர்றாங்க. கையை தொடுறாருங்க பாண்டியன் கையை. செந்தில் வந்து மீனா அப்படியே மாமா அப்படிங்கிறாங்க. திரும்பி பார்க்குறாங்க. அப்படியே இவருக்கு அப்படியே ஒன்றும் பண்ண முடியல. பாண்டியன் என்ன பண்றாரு, செந்தில் அப்படியே இறுக்கிய கட்டி பிடிச்சிக்கிறாரு. அப்பா அப்படிங்கிறாங்க, மயனே அப்படிங்கிறாங்க. தெய்வங்கள் எல்லாம் தோற்றி போகும்னு பாட்டு வேற. இதுல கோமதி வந்து ஓடி வந்து மயனேன்னு கட்டி பிடிக்க, அப்புறம் கதிர் வந்து கட்டி பிடிக்க, எல்லாரும் கட்டி பிடிக்கிறாங்க. மீனாவும் கட்டி பிடிக்கிறாங்க. அப்புறம் ராஜி வர்றாங்க. அப்புறம் இங்கே சரவணே தங்கமயில் எல்லாம் கட்டி பிடிச்சிக்கிறாங்க, அழுகுறாங்க. அப்புறம் பார்க்குறாங்க, நீ ஏப்பா அப்படி உள்ளுக்க போயிட்ட, நீ எப்படிடா வந்த அப்படிங்கல. நான் எப்படிப்பா உன்கிட்ட சொல்லாம போவேன், அதனால போகிற மாதிரி போயிட்டு என்னால் மனசே வரலப்பா, என் மனசை பிடிச்சி இழுத்த மாதிரி இருந்துச்சு, அதனால தான் நீங்கள் ரூமுக்குள்ள தானே இருக்கீங்க, ரூமுக்குள்ள வந்து காலில் விழுந்தாவது மன்னிப்பு கேட்டாவது போயிட்டு வரேன் ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லலாம்னு வந்தால் நீங்கள் எனக்கு மேலே நீங்கள் தான் டாப்புன்னு காமிச்சிட்டீங்கப்பா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இப்படி போனால் நல்லா தான் இருக்கும். இந்த பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.